Madam இவங்களுக்கும் தப்பான உறவு இல்லை இல்லை மேடம்.
நான் அப்போ கேட்டேன் நான், ஏண்டா இந்த இங்கேருந்து போய் ஒரு மாதம் ஆகுது, செத்தையா பொழைச்சியான்னு
நவீன்,
மேம்
கேட்கல.
ஒரு அப்பாவை இவ்வளோ கஷ்டப்படுத்துறது நல்லதா சொல்லு?
மேம் நீங்களே சொல்லுங்கள். நான் அந்த வீட்டில் இருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
ஆ ஆ
அப்போ ஒரு 10 நாள் அப்பா கூட இருந்தேன். அம்மா கூட பேசிட்டு நான் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்
போயிட்டு வந்தக்கு அப்பா ஒரு கால் கூட எனக்கு பண்ணல. என்னப்பா வேலைக்கு போனியா, அடுத்த நாள் வேலைக்கு போனியா, ஒரு வாரத்தை கேட்டால் நீ கால் பண்ண மாட்டே. சின்ன பையன் நான் கால் பண்ணுவானா இல்லை பெரியவங்க அவங்க கால் பண்ணணுமா?
பெத்தவருக்கு நீங்க பண்ணுவீங்களா, அவர் பண்ணுவாரா? நீ பண்றதுல தப்பு இல்லைல்ல அவருக்கு ஃபோனு?
நானும் பண்ணுறேன் மேம், நான் பண்ணாமலாம் இருக்கிறது இல்லை.
இல்லை, நீ இப்போ சொன்னியே என்ன கேட்கல அப்படின்ட்டு. நீ கேட்டா என்ன ஆயிடும்? இப்போ தனியா இருக்கார்ல அவரு.
சரி மேம், அதை விடுங்க. அப்போ பர்த்டேன்னு வருது. பர்த்டேக்கு நான் வீட்டுக்கு போகிறேன். ஒரு 100 ரூபா 10 ரூபா காசு கூட கொடுக்கல. நான் காசுக்காக நான் எதுவும் சொல்லலை, காசு கொடுக்கல. ஏன்டா பிறந்த நாளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம்ல. 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு.
ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு கேக்கு வாங்கி கொடுக்க முடியாதாங்க மேடம்? 15 ரூபா தான் ஒரு கேக்கு.
இல்லை, நான் ஒரு விஷயம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் காசு விஷயத்துல ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியும்.
அப்போ பெத்த பையனுக்கு நானே பார்க்க முடியுமா? அவர் பங்கு இல்லைங்களா மேடம்? பெத்த பையன் வீட்டுக்கு வர்றாங்க,
குடும்பங்கிறது எல்லாம் சேர்ந்து இருங்க. குடும்பங்கிறது எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா ஷேர் பண்ணி வாழணும் இல்லையா?
சேர்ந்து இருக்கலையே, இருந்தால் எதுக்கு இந்த பிரச்சனை வருதுங்க மேடம்?
அப்படி சேர்ந்து அனுபவிக்கிறது தானே.
இப்போ இவர் சொல்கிறாரு, இவங்க அன்னைக்கு இவருக்கும் தொடர்பு இல்லை. நான் ஒத்துக்கிறேங்க மேடம். தொடர்பு இல்லாமல் அந்த அம்மா தான் கல்யாணம் முடிச்சு வச்சதே. இவங்க அண்ணியும் இவங்க சித்தப்பா தான் கல்யாணம் முடிச்சு வச்சாங்களா மேடம்? நான் தப்பாக சொல்கிறேன் இவங்களை. ஏ என்ன மணி, நான் பெத்த பையனை மாதிரி வளர்த்தேன், என்ன நீ தப்பாக சொல்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்து வரீங்களான்னு கேட்டுருக்கலாம்ல மேடம். ஏய் நீ உன் பொண்டாட்டி விட்டுட்டு என் வீட்டுக்கு வராத, உன் குடும்பத்தை வச்சு நீ வாழுன்னு சொல்லியிருக்கலாம்ல மேடம். ஏன் அந்த வார்த்தை சொல்லலை? அப்போ என்ன உறவு அவங்களுக்கு? என்ன உறவுல அப்போ சொல்லாமல் இருக்காங்க மேடம்?
நீங்கள் அண்ணன் தம்பி அண்ணனும் தங்கச்சியும் போய் அந்த பொண்ணை போய் அடிச்சிங்களே,
4 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாரா மேடம்? யார் அடிச்சது? யார் அடிச்சது? யார் ஒப்பிக்கணும்? யார் அடிச்சா?
தலைமுடியை பிடிச்சி அடிச்சிருக்கீங்கல்ல தீபாவளிக்கு.
அடப்பாவிகளா, தலைமுறை பிடிச்ச அடிச்சா உங்க அண்ணன் பொண்டாட்டி விட்டுருச்சு. யார் சொன்னாங்க? உங்க அண்ணன் பொண்டாட்டி நேரில் ஃபோன் பண்ணி கொடுத்து சொல்லு அடிச்சாங்களான்னு.
உங்கள் அண்ணன் தானே சொன்னது, நான் எங்க கண்டேன்?
அது எதுக்கு போய் பேசுறீங்க? அப்போ உங்க அண்ணன் பொண்டாட்டி சொல்ற நம்புவேன், நான் சொன்னா நம்ப மாட்டேன்.
நானா
நான் 3 பேர் சேர்ந்து என்னை அடிக்க வந்தேன்னு சொன்னல, என்னை அடிக்க வந்தாங்கன்னு சொன்ன கேட்டியா?
பேசினேன்?
ஆம்பளை தானே கேட்டியா?
நான் உங்கள் அண்ணன்ட்ட என்ன சொன்னேன்? அவர் உங்கள் அண்ணன் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாரு.
அண்ணா விடு, நான் சொன்னது நீ கேட்டியா உங்க அண்ணன் பொண்டாட்டியா?
நான் சொல்கிறேன், உங்ககிட்ட நான் பேசல. அவங்க அண்ணன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஏர்போர்ட்லேருந்து போகிறேன், சத்தம் போட்டாங்களாமான்னு சொல்கிறாப்புல. அப்போ நான் என்ன சொல்கிறேன், மச்சான் நீங்கள் போனீங்கன்னா ரெண்டு பேரையும் சத்தம் போட்டு வைங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
எங்க அண்ணன் என்னை தான் முடிச்சு இழுத்துட்டு போச்சு. அந்த பொம்பளை ஒரு வாரத்தோட தலைமுறை பிடிச்சி நான் போய் எங்க இடத்துல எதுக்கு விரைய வெட்டுறேங்கிறேன், இப்படி இப்படி தள்ளுறாங்க மேடம். நான் கையை ஓங்கினேன் அடிக்கிறதுக்கு. அதுக்குள்ள எங்க சொந்தக்காரங்களாம் பிடிச்சிட்டாங்க, அவங்களையும் பிடிச்சிட்டாங்க, எங்களையும் பிடிச்சிட்டாங்க. அண்ணன் மய ஓடியாரன், எங்க அம்மாவை தொட்டுருவியா நீ, எங்க அம்மா அடிக்க நீ யாருன்னு கேட்கறேன். போற நேரம் 500 அவனுக்கு கொடுப்பேன், நான் யாருன்னு தெரியல அவனுக்கு. அம்மாவை சத்தம் போடுறது எதுனால அம்மா சித்தி சத்தம் போடுறாங்க? ஏமா சித்தி கேட்டு விறகு வெட்டுன்னு சொல்ல வேண்டியதானே? இவர் தான் கேட்கறது, என் பொண்டாட்டி வர வெட்ட உரிமை இருக்கு, என் பொண்டாட்டி கேட்க உரிமை இருக்கு, ஏமா அவன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அதுக்கு என்ன வரவுங்க மேடம் உங்களுக்கு?
அவர் குடும்பத்துல எல்லாரும் வேணும்னு தான் நினைக்கிறார். அப்படி
இல்லை
வேணும்னு நினைச்சா பொண்டாட்டியும் வேணும்ல, அப்ப நான் வேண்டாமா?
எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை
அவங்க மட்டும் தான் வேணுமா? அப்ப வேணும்னா அவங்களோட வாழணும்,
நீங்களும் வேணும்னு தான் நினைக்கிறாரு.
இல்லைக்கா, நான் என்ன சொன்னேன்,
அவங்க வேணும்னா அவங்க கூட தான் வாழணும்.
நேத்து காலையில இருந்து சாப்பிடலங்கிறப்ப புரியுது இல்லையாம்மா?
இல்லைக்கா நான் சொல்லிட்டேன்.
அவங்க நடிப்பு சரியான நடிப்பு நடிப்பாங்க மேடம். ரெண்டு பேருமே அப்ராணி மாதிரி நடிக்கிறது, இவங்கள மாதிரி நடிக்க யாராலையும் முடியாது. சிவாஜி கணேசனை தோத்து போயிருந்துங்க மேடம். இவங்க நடிப்பை மட்டும் யாராலையும் நம்பவே முடியாது. அந்த மாதிரி வேஷம் போடுவாங்க தெரியுங்களா உங்களுக்கு? பேச மாட்டேன்னு இருக்கிறவாங்க. கோயம்புத்தூருக்கு வந்தாங்க, நான் பசி ஏற்றி விட்டேன்.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
புது வீடு 15 நிமிஷம் போயிட்டு வர்ற வீடு தான். அந்த அம்மா வந்திருக்கு கம்பெனிக்கு, பங்களா பார்க்க வந்திருக்கு. எங்கிட்ட என்ன வேலையிலன்னு சொன்னீங்க, சட்டை எடுக்க மாட்டேங்கண்ணே. அந்த வாசி வீட்டில் கொண்டு விடணுமாங்கிறாரு. புது வீட்டில் வாடகைக்கு வச்சாச்சு, கேட்ட பூட்டிட்டு போயிட்டாங்க. எங்கே விடணும் அவங்க?
எங்கே போனாங்க? புது வீடு பூட்டி இருக்குது, கேட்டு வரைக்கும் பூட்டிட்டாங்க.
நீங்க தானேம்மா துணி அள்ளி வீசிருக்கீங்க.
துணி ஆமாம் சாமான் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுக்கலன்னு சொன்னாரு. எவகிட்ட சொன்னேங்க மேடம். நான் எங்கே சாமான் வாங்கி கொடுத்து அங்கே போன வீசுனீங்க மேடம், இல்லைன்னு சொல்லலை. கெட்ட வார்த்தையில் பேசுனீங்க மேடம். இந்த மாதிரி அவங்க தப்பு பண்ணி துரோகம் பண்ணாங்க, நான் பேசுனீங்க மேடம். என்ன சொல்ல எத்தனை நேரங்கிற சொல்லு, ஒரு ஆளை சொல்லி பார்க்குறேன் நான். என் மையன் என் கூட இருக்கேன் சொல்கிறேன், யாராச்சும் வீட்டுக்கு வரப்போ இருக்காங்களாடா? யாரு கூட வண்டியில் போயிருக்கேன் மேடம்.
இல்ல இவ்வளவு நேரம் இல்ல இல்ல அம்மா, இவ்வளவு நேரம் அவர் உங்களை தப்பாவே பேசல, அப்படியே இப்படி வச்சு பேசிக்கிட்டே இருந்தார் அவரு.
தப்பா சொல்றதுக்கு நான் அசிங்கப்படுத்தினா என்ன நேரம் ஆகுன்னு கேட்டார்.
இல்ல உங்களை தப்பாவே பேசல, உங்களை இப்படி வச்சுதான் பேசிட்டு இருக்காரு.
எதுக்கு அசிங்கப்படுத்த முடியும்? எங்கள் ஊரில் கேட்டு பாருங்க மேடம், சமுதாயத்தில் பேசியிருக்காங்க, எங்கள் சமுதாயத்தில் பேசியிருக்கிறாங்க.
நான் இத்தனைக்கும் ஒரு வார்த்தை கேட்டேன்.
சின்ன ஒரு மகளை மாதிரி ஒரு பிள்ளை பிறக்கணும்டா, இன்னொரு பொண்ணு கூட்டிகிட்டு போயிருச்சு, அது பஞ்சாயத்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன ஒரு மகளை மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் போதும். என்னைக்குனாலும் உன்னை பேசியிருக்காங்களா? என்னை தான் சத்தம் போடுவாங்க, விட்டு பிடித்தா விட்டு பிடினாங்க.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப வரையும் அவர் உங்களை தப்பாவே சொல்லல.
தப்பா இருந்தால் தானங்க மேடம் சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க தான் படபட படபடன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆத்திரத்தை கிளப்புடா மேடம்.
எதுக்கு?
அப்போ அவங்களுக்குள்ள உறவு இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்ல பொறுமையா உங்களுக்கு என்ன தோணுதோ அது அவர் இருக்காரு, அழகா பொறுமையா பேசி கேட்கலாமே.
அவங்க அண்ணி கேட்கலாம் இல்லைங்க மேடம். எனக்கு அந்த பொறுமை கொஞ்சம் இருக்காதுங்க மேடம். ஆனால் படபடன்னு பேசுவேன்.